இது லைட்டா அடிக்குது. எந்த பாக்குறியா? அது பாரு. எப்படி எப்படி?
அப்பா, சிறப்பான நாட்டம் நாட்டத்தில் குறி என்பதை காண முடியாது.
நாட்டு எப்படி இருந்தது?
மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன் அப்பா.
அப்படியா?
ஆமா ஆமா, என் அழைத்த காரணம் என்ன?
எதற்காக வர வைத்தது தெரியுமா? நீயே வளர்ந்து விட்டாய். உனக்கு திருமணம் செய்து கண்கூட பார்க்க வேண்டும் என்ற ஆசை வந்து விட்டது எங்களுக்கு.
அப்படியா அப்பா, இதுதான் உங்கள் ஆசை என்றால் நான் என்ன மறுப்பா கூற போகிறேன்.
ஆமா,
தங்கள் விருப்பப்படியே செய்து முடியுங்கள்
ரைட்டு, போய் பார்க்கலாம் போ.
புறப்படு, பெண் பார்க்கலாம் வாங்க.
அப்பா. நில்லுங்கள்,
ஏங்க
பெண் பார்க்க
அந்த சிரமத்தை நான் உங்களுக்கு கொடுக்கவில்லை.
என்னடா சொல்ற?
பெண்ணை நானே பார்த்து விட்டேன்.
ஏய், நீயே பார்த்துட்டியா?
ரைட்டு, வேலை மிச்சம்.
ஆமா,
எங்களுக்கு தெரியாம யார் அது? எந்த நாட்டு இளவரசி?
இதே நாட்டை சேர்ந்தவள்.
நம்ம நாடா?
ஒரு வேலை எங்க அத்தையா இருக்குமா?
கொத்த.
ஏங்க என் அத்தை பேர் தான் இளவரசியா?
ஆமாண்டா
ஏய், எங்க ஆயா தாண்டா நல்லா இருக்கும்.
ஆமாண்டா, வாயா.
அப்பா, இதே நாட்டை சேர்ந்தவள். ஏன் நம்ம அரண்மனையில் தான் இருக்கின்றார்,
நம்ம வீட்டிலா?
நம்ம அரண்மனை இல்லையா?
வேறு யாரும் கிடையாது.
யாரு?
நாம் அரண்மனையிலே வேலை செய்யக்கூடிய வேலைக்காரி கண்ணகி தான்.
ஐயா ஐயா போடு.
அறிவிருக்காத உனக்கு, அவனுக்கு படிச்சவனா நீ? இதற்கான உன்னை நான் படிக்க வச்சேன். ஏய், அதானே
நம்ம தகுதி என்ன தராதரம் என்ன? ஒரு நாட்டு மன்னர் பரம்பரை போய் போய் நம்ம வீட்டுல வேலை செய்யற வேலைக்காரி கல்யாணம் பண்றா, வேலைக்காகாது.
அனாதை நாயி எங்கிருந்தா ஓடி வந்தா?
ஏன் உனக்கு ஒரு டேஸ்ட்டுக்கு தான் உனக்கு இந்த டேஸ்ட்டுக்கு தான் காரணம். எத்தனை நாட்டு இளவரசி காத்துக்கிறாங்க, போய் போய் கட்டிக்கிட்டு பாவாடை கிடையாது. ஒரு வருஷம் போல ஒரே பாவாடை கட்டிக்கிறா, அவ்வளோ மேல லவ் பண்றீங்க அம்மால.
ஏய், பாவாடி விடுடா, நம்ம தகுதி என்னடா?
ஆமா,
அப்படி என்றால்
டேய், அவனை மறந்து விடு.
முடியாது.
அப்பா, என்னை இறந்து விடுங்கள் என்று கூறுங்கள், நான் இறந்து விடுகிறேன்.
இந்த திருமணம் கண்டிப்பா நடக்காது.
ஆனால் ஒருபோதும் கண்ணகியை மறைக்க முடியாது. இப்போதும் பார், கண்ணகி நான் வாழ்வதற்கு தேவை கிடையாது.
டேய், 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 டேய்,
என் வீடு.
ஐவரியா போயிட்டு உரியாடா.
என் பிரிவு நான் ஜெயித்தில்ல.
ஏங்க
ஆமா, என்னை ஈழத்த தாய் தந்தைகள் ஒரே மகன் ஒப்பற்ற மகன் இறந்துருவாங்க, அவங்க அழுகுறாங்க.
அப்பா அம்மா அழுகுறாங்க, தப்பா நினைக்காத ஐயா.
ஆமா, நீங்க எதுக்கு அழுகுறீங்க ரெண்டு பேரும்?
ஒரு குடும்பத்துல ரெண்டு ஆம்பளை பசங்க போறாங்க. பெத்தவங்க கடமை என்ன? புள்ளைய நல்லா வளர்த்து படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சு இருக்கிற சொத்துலாம் புள்ள மேல எழுதி வச்சிருவாங்க.
ஆமா,
புள்ளக்காரன் நல்ல வசதியா இருப்பான். அதே அப்பா அம்மா ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இருக்காது.
வயதான காலத்துல
ரெண்டு புள்ளையும் வசதியா இருந்து என்ன புண்ணியம், ஒரு வேளை கஞ்சி ஊத்த மாட்டான். அதே அப்பா அம்மா செத்துட்டு போற போய் பாரு, ஊரு மெச்சுக்கு தின்னாலும் 500 ரூபா மாலை கட்டி போடுவான், 8 கும்பிடுவான், 16 கும்பிடுவான். எங்க அப்பா அம்மா காரியத்துக்கு கூத்து வச்சே திருநானுவான்.
அன்பி, நீ கூறுமார்த்து உண்மைதான். ஈழத்த தாய் தந்தைகள் வயதான நேரத்துல முடியாத காலத்துல ஒரு வேளை சாப்பாடு போட மாட்டாங்க.
ஆமா,
அதுவே அவங்க செத்துட்ட பிறகு ஆடம்பரமா செலவு பண்ணுவாங்க. அது எதுக்கு புண்ணியம்
என்னத்துக்கு புண்ணியம்? அது மாதிரி நீங்க செத்துட்டு பிறகு யாரு வந்து ஆயிராங்கன்னு பார்க்க போறீங்களா?
கிடையாது.
உயிரோடு இருக்கும்போது ஐந்துட்டுனா
டேய், யார் அவன்?
அண்ணா
மகனை காதலித்து விட்டார்.
போகட்டு விடுங்க. கண்ணகி மட்டும் யார் நம்ம அரண்மனையில தானே இருக்கா?
தளபதியாரே, உண்மைதானே.
வாழ போறது இவங்க ரெண்டு பேரு.
எனக்கு இருப்பதே ஒரே ஒரு மகன்.
ஆமா,
அவன் ஆசை நிறைவேற்றுவதுதான் நமக்கு காலத்தில்.
உண்மைதான்.
ஆமாங்க, பிள்ளையுடைய சந்தோஷம் நம்முடைய சந்தோஷம்.
வாழ்க்கையா சரி.
அதான் அதான்.
அவன் விருப்பம் போல விட்டுடுங்க.
வச்சுக்கிட்டு தலையை அவர் தானே போகும்.
டேய், திருமணத்திற்கு சம்மதம்.
திருமணத்திற்கு சம்மதமா?
ஆமாண்டா.
எங்க அப்பானே எங்க அப்பா தான்.
பார்த்ததுல பட்டத்தில அப்படிதான்.
பட்டை ஜிலேபியா?
அது அம்மா மாரி என்ன
அப்பா, திருமணத்திற்கு சம்மதம் என்றால் கண்ணகி குடிசைக்கு சென்று சம்மதம் பெற்று வாருங்கள்.
நீ போயிட்டு ஓய்வெடு, ஓய்வெடுப்பா, போப்பா.
போ போ.
வாங்க வாங்க.
ஏய்,
எனக்கு அக்கௌண்ட்டுக்கு ஒரு 18,000 அனுப்பிச்சு விடு.
எதுக்கு எதுக்கு?
18,000 கல்யாணத்துக்கு சரக்கு வாங்கணும், பாண்டிச்சேரி போக போறேன்.
டேய்
3 கேஸ் வாங்கிக்கிறேன் போதும்.
ஏய் ஏய்,
இதானே?
எவ்வளோடா வேணும்?
கேஸ் எவ்வளோ?
6,000 போதும் போதும், 3 காசு போதும்.
போதுமாடா?
அதுதான் கூட வரும்.
மோர் 18.
18 சரியா போதும்.
டேய்,
ஐயா
என் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுருங்க.
திருமணம் சிறப்பா நடக்கணும்.
ஆமாங்கண்ணா,
ஆமா,
ஏய், நீ எவ்வளவு சாப்பிடுறியோ சாப்பிடுறான்,
தால் முலா இருக்கணும்.
ஏடா
ஓகே, டன் சூப்பர்.
போடா.
எனக்கு
ஏய்,
சரி, எவ்வளோ போட்டோம்?
இல்லைங்க, எனக்கு நான் சொல்ல வர்றவங்களும் கூட கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரிப்பா
நீ தானே
ஆமா
சரிப்பா சரிப்பா.
நீ தானே
ஆமா, வர்றவங்களும் கொடுக்கணும்.
கண்ணகி வீடு உனக்கு தெரியுமா?
கண்ணுக்கு வீடு தானே? எனக்கு தெரியும், நான் காட்டுறவா.
வாங்க.
அம்மாடி, கண்ணகி நாளை இதே இடத்துல சந்திக்கிறாய் என்று உரைத்து விட்டு சென்றேன். என் காதலன் இதுவரை காணவில்லையே. எப்பொழுது வருவார் என்றே தெரியவில்லையே. சரி, வருட பார்க்கலாம்.
செந்தின்னா கிருந்தின்னா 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 கிருந்தின்னா. ஏலமான மயிலே
ஆளாள பாடு அன்னமே ஒயிலே வராத வாட கூறுது அம்மா வந்தேனே நானே தானே. வராத வாட கூறுது அம்மா வந்தேனே நானே தானே.
சிந்தன்னா கிருந்தின்னா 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 கிருந்தின்னா.
வரப்போ தாண்டா கலர் லைட் போடுவேன்.
ஏண்டா
நானே ஆட தெரிஞ்சு ஆடின்னு வர்றேன்.
போடா வச்சுடா.
ஏங்க ஓ பக்கத்து தெரு தாங்க கண்ணகி வீடு.
டேய், எவ்வளவு தூரம் வருவது? அப்படியா?
வா வா வா.
முத்து முத்தா பச்சரிசி பச்சது போல பல்வரிசை பல்வரிசை.
குயிலே விளையாடும் மயிலே மேடை இருக்கு பாட்டு பாடு குயிலே ஒன்னை எண்ணி கண்ணி வந்து ஒண்ணு விடாம சொல்லி
இளைய குயிலே ஏலமான மயிலே
எங்கடா எங்கடா எங்கடா?
ஏங்க இதான் கண்ணுக்கு வீடு.
கால் ஸ்லிப் ஆயிடுச்சு சாமி. சாமி கால் ஸ்லிப் ஆயிடுச்சு.
வீடு பூட்டுக்குதே. ஒருவேளை அங்க போயிருப்பாளா?
போயிருப்பா போயிருப்பா
ஆமா ஆமா, அங்கதான் போயிருப்பா போயிருப்பா போயிருப்பா.
இல்ல இல்ல இங்கதான் போயிருப்பா. அங்கதான் போயிருப்பா.
டேய் கமனாட்டியே எங்கதான் போயிருப்பா?
இல்ல இங்கதான் போயிருப்பா. எங்கதான் போய்க்கிறா காட்டுறவா?
புறப்படு.
ஒன்னை எண்ணி கண்ணி மானம் ஓடுது பாரு தேகமெங்கோ
மனம் ஓடுது பாரு எந்த மனம்.
சேர்ந்திருப்போம்.
இளைய குயிலே ஏலமான மயிலே
சூப்பர்
அருமை, அருமை, அருமை.
மச்சான் மச்சான்
சபாஸ் சபாஸ் சபாஸ்.
மகாராணி தளபதியாரை வாருங்கள். அன்பு அறிவு என்ன இது?
அம்மா செம்ம டான்ஸ்மா வந்து
அனைவருமாக இந்த கண்ணுக்கு குடித்தை நாடி வந்து விட்டீர்களே.
வர வச்சிட்டியே, வர வச்சிட்டியே, வர வச்சிட்டியே.
ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை,
சொல்லிருந்தா
ஆமா.
ஒரே ஒரு வார்த்தை நீங்க அனைவரும் உரைத்திருந்தா அரண்மனை தேடி இந்த வேலைக்காரி நான் வந்திருப்பேன்.
நாங்க தான் வந்தோம்.
இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீ வரக்கூடாது, நாங்க தான் வருவோம்.
ஏண்டா?
ஊர்ல ரேடியோ செட்டு கட்டி சீர் லைட் போட்டா என் கட்டைக்கு ஆகாது.
ஆமா ஆமா.
உடனே பை தூக்கிட்டு குண்டான தூக்கிட்டு கிளம்பிடுவோம்.
தூக்கிட்டு குண்டானு தூக்கிட்டு சோறு போடுமா.
ஏய் சுமாரா சுமாரா,
ஏய் சும்மாருங்க. பூவே என் மருமகனை பத்தியடா
சூப்பரா இருக்கம்மா.
அழகு அழகுடா
செம்ம டான்ஸ்.
மருமகளா
ஆமா
ஆமா ஆமா.
எப்படி என்றா உங்களுடைய மகன்
அனைத்து சொல்லிவிட்டானே.
சொல்லிட்டா.
மாமா அத்தை
ஏய்
அம்மா
ஆறு மாமா அத்தை
ஏய் அனாத நாய, எங்கிருந்தா ஓடி வந்த, அடக்கலம் கொடுத்த, என் வீட்டு வேலைக்கார நான் சேர்த்துக்கிட்டேன்.
வச்சுக்காரங்க.
அப்படி இருக்கும்பொழுது என் மகனை காதலிக்கிறேன்.
அம்மா
அனாதை நாய. ஏய்
மன்னா, நான் என்ன தவறு செய்தேன்?
என்ன
உங்களை மகனை காதலிப்பது தவறா?
தவறுதான்?
இத பாருங்கள், நாங்கள் இருவரும் உயிருக்கு உயிரா காதலிக்கிறோம், உண்மையாக நேசிக்கிறோம். வாழ்ந்தால் உன் மகனோடு தான் வாழ வேண்டும் என்று என்னுடைய மனதில் நான் மனக்கோட்டை எல்லாம் கட்டி
ஆசைய பத்தியா?
கோட்டை கட்டிட்டியா?
வைத்திருக்கேன். ஆமா,
ஏய் அந்த கோட்டை உடைக்கதான் நான் வந்திருக்கிறேன்.
என்ன மறக்க முடியாது, முடியாது.
என் மகனை மறந்து விடு. மறக்க தகுமா இது?
உரைய
தகுமா இது?
இது எனக்கு பாதித்தாய், வாது எனக்கு சாதித்தாய்.
தாய் வாதனுக்கு சாதித்தாய். உன் காதலை என்ன கொடுக்கிறேன்?
ஆண்டவா,
போவாய்.
யாரை நம்புவதோ?
நீ வா, நீ வா.
நாயே வேலைக்கார நாயே, எவ்வளவு ஆசடி உனக்கு! ஒரு நாட்டு இளவரசர் கேக்குதா உனக்கு காதலிக்கா?
காதலிப்பது தவறா?
காதலிக்கிறது தவறு இல்லடி, யார காதலிக்கிறது தான் தவறு. விரலில் தகுந்த வீக்க வாணுண்டி. நம்ம ஏழ்மையான குடும்பமாச்சு, ஒரு நாட்டு இளவரசர் காதலிக்கிறவே இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதோ அப்படின்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணியா?
இல்ல ஒரு நேரத்துல உங்க அம்மா பூ ஊத்துங்கடா தெரு தெருவா. அவங்க அம்மா சத்த பிறகு உன்னை ஒரு பொண்ணுக்கு பொண்ணா உன்னை வளர்த்தா போய் போய் எங்க கை வச்சுக்கிறியா?
ஆமாண்டா டேய்,
கம்முன்னு லவ் ஆகுது லவ்.
இறைவா, நான் என்ன பாவத்தை செய்தேனோ மன்னா?
ஏய்,
இந்த கனகபுரி நாட்டில் நீதி நேர்மையோட சிம்மாசனத்தில் அமர்ந்து செங்கோலை பிடித்து அரசாட்சி செய்யக்கூடிய மா மன்னர் உங்களுடைய மகனை இந்த ஏழை கண்ணகி காதலிக்கிற இப்படி எல்லாம் என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறாய்.
தவறு.
உங்க மகனை மறக்க வேண்டும் என்று நீங்கள் அனைவருமாக உரைக்கின்றாயே, மறக்க முடியாத அவரை.
ஆமா மறக்க
என்னுடைய காதல் தெய்வீக காதல்.
தெய்வீக காதலா
யார் நினைத்தாலும் எங்களை பிரிக்கவே முடியாது,
இருக்க முடியாது.
நேத்து பாக்குறேன், நேத்து களம்பூர்ல வண்டியை டூ வீலர்ல ஒருத்தன் ரூமு கூட்டு மாறான்.
முடியாது.
உன் புள்ள ரூமு கூட்டு மாறான்.
என்ன சொல்ல? பாவி
நான் சொல்லியிருப்பேன் அப்பயே, அவன் புள்ள நான் நீ போய் மன்னர்கிட்ட சொன்னா உன் வேலையை நான் தூக்கிடுவேன். உன் புள்ள என்ன நீ இன்னும் சொல்ல விட்டுங்க.
அதனால பயந்துட்டேன். அடா பாய், மூடி மறைத்து விட்டாயடா.
ஆனா நல்ல காலம் ரூமுக்கு போனா எதுவுமே ஆகாது, அதுவே மேல நினைச்சுக்கோ, அதுவே போதும் நம்மளுக்கு.
ஏய்,
ஐயா என் குழந்தை கொழா பார்த்து பயந்து கட்டியா எங்கடி கட்ட விடுற அப்படியே என் சக்காலத்தி சக்காலத்தி
அதானே.
அப்படி சொல்லாதீங்க அத்தை.
மூடி போதும்.
அத்தை
யாரு யாரு அத்தை?
எனக்கு அது ஒரே ஒரு மகன் இருக்கடா.
கருவேப்பிலை கொத்தாட்டுக்குது.
இந்த பாவிக்கு ஒரு பொண்ணுன்னு சொல்லிட்டு இப்படி பொண்ணா நினைச்சு வளர்த்தனடா, வளர்த்து கொஞ்சம் வளர்த்து இப்படி தவறு செய்துட்டாளடா.
இப்படி பண்ணுவா நமக்கு தெரியாது போச்சாமா?
டேய், என் நகை போட்டு அழகு பாத்துடா.
ஆமா
அத்தை, இத பாருங்க, நான் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறேன்னு தெரியுமா?
என்னடி நிலைமை?
உடம்பு தெரியல.
இந்த குடும்ப வார்த்தையை வாங்கி சொல்கிறேன்.
எனக்கு தெரியும் அவன் ரூமு கூட்டு மாமா எனக்கு தெரியும், லோட் ஆக்கிட்டு இருக்கிறான்.
வீதியில் நடக்க முடியுமாடா நானு? டேய், இந்த வீதியில நடந்து போக முடியுமாடா?
எனக்கு தெரிஞ்சு போச்சுடா.
காதலிச்சா கூட பிரிச்சு வச்சுறாங்க, லோடு ஏத்திட்டு இருக்கிறான்.
அதானே
இவ்வளவு நடத்த போற இங்க இருக்கலாமா?
இருக்கவே கூடாது.
இருக்க கூடாது.
நகையெல்லாம் கைக்குமா? நீ பார்த்த நகையெல்லாம் கைக்கு.
என் நகை கருத்து கேட்டு
அத்தை,
புறப்பட்டால மாரியத்தான்
கனவாக வந்த உறவு
நெஞ்சம் சோதன தீரவில்லை.
சொல்லி அழ யாரும் இல்லை,
முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை, தீரவில்லை.
சொல்லி சோதனை சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லி
தளபதியாரே, தளபதியாரே,
மகாராணி,
இந்த கொடியவன் இனிமே இந்த நாட்டில் இருக்கவே கூடாது.
ஆகையால் என்ன செய்ய வேண்டும்?
என்ன தெரியுமா செய்ய வேண்டும்? முடித்து விட்டு வாருங்கள்.
என் வீட்டுக்காரர் சொன்ன மாதிரி வேலை கச்சிதமா செய்து முடிச்சிட்டு வந்துடுவேன்.
கச்சிதமா முடிக்கிறேன்.
நான் முன்னால போய் பாக்குறவா?
ஐயா தளபதியாரே, பொறுமையா குணம் என்று தருமர் போல் மௌனமாக இருக்கின்றாயே. மகாராணி அம்மா, மன்னர் ஐயா, கண்ணகி அடிக்க வேண்டாம் என்று ஒரு வார்த்தை நீங்கள் உரைக்க கூடாதா? எனக்கு யார் இருக்கிறார்கள்? தாய் இல்லை, தந்தை இல்லை, சொத்து பந்தம் என்று யாரும் இல்லாத அனாதை. இந்த அனாதை இப்படி தாட்டை கொண்டு வேட்டையாடுகிறார்கள், இது முறைதானா?
கண்ணகி,
இவனையா தர்மர் என்ன ஒன்னா நம்பர் பொம்மை உன்னை போய் தர்மர்ன்ற பேரு போய் போன
ஆமா.
உன்னை கேட்டாலாவா?
போடுவோம். சரி வாய் நீ பேசு.
யார் ஓய்? கண்ணகி,
உலகத்தில் பெண்ணாக பிறப்பதே பாவம்.
அப்படி பெண்ணாக பிறந்து விட்டால்
தாய் தந்தை இல்லாமல்
வளர்வது உலகத்தில் மிக மிக கொடியது என்று சொல்வார்கள். நீ பிறந்த உடனே உன் தாய் தந்தை இறந்து விட்டார்கள்.
தட்டு தடுமாறி வளர்ந்து
எப்படி ஆளாகி
இந்த அரண்மனையில் வேலைக்கு
சேர்ந்தாய்? அரண்மனைக்கு வேலை சேர்ந்தாயே.
கேய செய்த இடத்தை இந்நாட்டு இளவரசரை காதலித்தாய்.
தவறு செய்தது இருவர், ஆனால் தண்டனை உனக்கு மட்டும் கொடுப்பது எந்த விதத்தில் நியாயமாகும்? மன்னர் மகாராணி ஏற்று கேள்வி கேட்கலாம், என் பதவி பறி போய்விடுமே. ஆகையால் தான் பொறுமையே குணமென இருந்திருந்தேன். பரவாயில்லை, இருந்தாலும் இந்த அரண்மனையில் நீ நல்ல முறையில் வாழ வேண்டும்.
இந்த குழந்தை இந்த பூமியில் பிறக்க வேண்டும்.
அப்படி என்றால் நான் சொல்லும் பிரகாரம் நீ செய்ய வேண்டும்.
என்ன தளபதியார், என்ன செய்ய வேண்டாம் சொல்லுங்க.
என்ன சொன்னாலும் செய்வியா? மறுத்து பேச மாட்டியே?
மறுப்பு என்பதே இல்லை இந்த கண்ணகியிடம்.
சத்தியமா?
சத்தியமாக, சத்தியமாக.
அட்டிரியா? சத்தியமாக. அப்பாடா,
நீ நல்ல முறையில் இருக்க இந்த குழந்தை பிறக்கணும்.
இதான உன்னுடைய எண்ணம்.
ஆமா,
இந்த அரண்மனைக்கு நீ மருமகளா போகணும். அப்படி என்றால் உன்னை எப்போது இந்த அரண்மனையில் நான் பார்த்தேனோ,
பார்த்தீர்களா
அப்போது இருந்த உண்மையில் எனக்கு ஒரு கண்ணோட்டம்.
வாழ்ந்தால் உன்னோடு தான் வாழ வேண்டும்,
மாண்டாலும் உன்னோடு தான் மாண்டு மண்ணோடு மண்ணாக
போக வேண்டும் என்று அன்று முதல் இன்று வரையில்
என் மனதிலே உனக்காக ஒரு கோட்டை கட்டி
வைத்திருந்தேன்.
இறைவா?
அந்த மனக்கோட்டை என்பதை மண்மேடாக சரித்து பாவி. இப்போது கூட ஒண்ணு கெட்டு போல. இந்த குழந்தைக்கு அப்பா இளவரசராக இருக்கட்டும்,
நீ அவரையா திருமணம் செஞ்சுக்க.
நான் வேணாம்ல சொல்ல மாட்டேன். உன் மேல ஆசைப்பட்ட பாவத்திற்கு
இன்று ஒரு நாள் என் கூட படுத்து
அது போதும்.
தளபதியாரே, என்ன இது? பொறுமையை குணம் என்று தருமன் போல அமைதியாக இருக்கிறாய் என்று நினைத்து, ஆனா கொடிய துரியன் போல் விட்டாய்.
நான் சொன்னா
இது முறையா? இது சரியா?
ஏன் யார்?
வேண்டாம் ஐயா. பெண்ணாக பிறந்து யாரும் இல்லாத திக்கற்ற பாவியா நான் இருக்கிறேன்.
ஐயா,
ஒருவரை மனதால் நினைத்து அவருக்கு என் கற்பை பறி கொடுத்து 3 மாத கர்ப்பவதியாக இருக்கிறேன். இந்த நேரத்தில் கண்ணகி, நீ உன் காதலோடு வாழ வேண்டும் என்று இன்று ஒரு நாள் என் கூட நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று உரைக்கிறாய். ஐயா வேண்டாம் ஐயா, இந்த பாவியை விட்டு விடுங்கள்.
தாய் தந்தையில அநாத
நாய் அடித்தால் உதைத்தற்கு யார் என்று கேட்பதற்கு அண்ணன் தம்பி உறவில்லாத நாய். உனக்கு எங்கடி வர இளவரசர் மீது காதலே? காதல் வரலாண்டி,
பெருமைக்கேற்ற வீக்கிருக்க
தகுதிக்கு ஏற்றபடி நம்ம ஆசைப்படணும்.
தகுதிக்கு மீறி நீ ஆசைப்பட்டு
கொடுக்க தண்டனை ஏற்றுக்கொள்ளத்தாண்டி வேணும். இப்போ உனக்கு என்ன விட்டாலும் கதி இல்ல, விதி இல்லை.
இடத்து விட்டு போகவும்
ஆகையால நான் சொல்ல பிரகாரம் செய். என்னை கட்டி அடித்து ஒரு முத்தம் கொடுத்து அத்தான் என்று சொல்லு, அது போதும். நான் அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கோ,
நீ கல்யாணம் பண்ணிக்கோ.
கோயந்தனா பெத்துக்கோ,
அவங்க வாழ்ந்தா வாழு, வாழாட்டி எங்கன்னா போ.
இப்ப தெரிஞ்சா தர்மர் கோணம் என்ன கோணம்னு.
ஏன்
காம வெறிபிடித்த கழுதையே, மோக வெறிபிடித்த முட்டாளே, தீமையை செய்ய வந்த திருட்டு நாயே, ஒரு பெண்ணை பார்த்தா தாயாகவும் தங்கையாக நினைக்க வேண்டும்.
சொல்லிக்கோ. ஆ ஆ ஒன்னு கத்துக்கிறீங்கடி.
தாரமாக நினைக்கின்றாயே தருதலையே.
பாக்குற பெண்ணெல்லாம் தாயா தமக்கு ஏன் நினைக்கணும்? அப்ப எங்களுக்கு தாரமா வரப்போறது யாரு?
ஏன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இல்ல?
யாருங்க?
உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி தான் போக வேண்டியதானே?
மலை மலையாக்குறாங்க 4 பேர், 3 அக்கா ஒரு தங்கச்சி, மலை மலையாக்குறாங்க.
அடப்பாவி, ஓ போக வேண்டியதானே?
அப்பேற்பட்டவங்கள நான் ஆசைப்பட்டு 5 நிமிஷம் என் கூட படுத்து தாண்டி ஏந்துக்கணும். நான் அப்பேற்பட்ட ஆளு.
ஐயோ டேய், நீ மனித பிறவி அல்ல.
அதே தாண்டி மிக்க மோசமானவன்.
சண்டாளா டேய், எட்டாவது கடையை தட்டு பறிக்க வேண்டும் என்று நீ பகல் கனவு காண்கிறாய்.
எத்தனை தனியாக இருந்தாலும் தொட்டு பறிப்பதா இல்லை.
பழுக்காத
நீ உரைக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தை எப்படி மறக்கிறது?
எப்படி
ஒரு முடவனான கொம்பஞ்சலுக்கு ஆசைப்படுவது போல இருக்கிற மடையா.
ஓடி பைத்தியக்காரி
முறையுடன் கொப்பத்திற்கு ஆசைப்பட்டு
தான் கிடைக்கும் வரை இந்த மனவர்த்தப்பட்டானா? காரணம் என்ன?
ஏன் மேலே இருப்பது நடந்தது
கிடையாது. மொடவன் காத்து கிடப்பது கதையும் கிடையாது. கீழே வந்தா தூக்கி போட்டு ஐயோ.
டேய் வேண்டாமடா, மதி இல்ல மூடா, காதல உனக்கு ஒரு கேடா. அப்பால் போடா.
போவதற்கு போகிறாரே.
உன்னோடு பேச வேண்டும், இருக்க வேண்டாம்.
உல்லாசமாக
உன்னை அரவணைக்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன். என்னை அலட்சியப்படுத்தாதே. ஓடி வந்து என்னை கட்டி அடித்து அத்தான் என்று சொன்னால் நீ சந்தோஷமா வாழலாம்.
டேய், இது முகமடா இது?
உன் வாழ்க்கை உன் கையில. ஏன்
பாருங்கம்மா தாய பாருங்க, இந்த முகத்தை பாருங்க. மூணாவது வருஷம் தோரம் கூட பழகுது.
ஏன் மூஞ்சி
இந்த முகத்தை பத்தி யாராவது கண்டுபிடிச்சு வந்து கொடுப்பாங்க?
ஏன் துப்பிடியா துப்பிடியா?
எப்படி ஐயா ஐயா எச்சில போய் நாக்கலாம் ஐயா.
ஓசா
சாமியா சூப்பரா நக்கறா. நான் உனக்கு அந்த அவார்டு தர போறேன், நக்கற அவார்டு உனக்கு தர போறேன். ஆனா நக்கற நீ நக்கரை பரம்பரை தானே?
நான் யார் எப்பேற்பட்டவன்? டேய், நக்கர பரம்பரை கீரர் நக்கீரர் பரம்பரை.
நான் நக்கற நக்கற இருக்காராங்கம்மா கோயில் வேலை.
உன்னுடைய சிலை இவ்வளவு சுவையா இருக்குது கண்ணகி. உன்னை கட்டி அணைத்து காமலில் ஈடுபட்டால் எப்படி இருக்கும்?
வேண்டாமடா.
இன்பத்தில் இருப்பிடமே,
ஐயோ உயிர் எடுக்கிறானே.
எழிலிருந்த ஓவியமே,
அன்பின் பிறப்பிடமே,
போக வணக்கம்மா.
உன்னை பார்க்க பார்க்க என் மனதுக்குள் ஆசை நிறைய சரி என்று சொன்னால் சம்மதத்தோடு வாழ வாடியா.
வர முடியாதுடா, முடியாதுடா.
இது பாரியா, அழகாதே அன்னமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்ற என் நடுராத எண்ணமே.
என்ன அப்பா பத்தி மகனே அரங்கலாடா
வாடியா.
முடியாதுடா.
இப்ப வயிற்றில் பிறந்த விளைவித்த முத்து
ஐயோ
எப்படியா பேசி கிடக்காதுடா, டக்குனு போதா அவளை இறங்குடா.
இருடா
பேசலன்னா போயிட்டு தானே வைக்க முடியும். அம்மா பேசி சிப்பி வைத்த முட்டை அது இதுன்னு பாடுறா.
இருடா. சிப்பின் வயிற்றில் பிறந்த ஒளி முத்தே.
பொற்பாதம் மண்ணில் மேடையில்
நீ அழகா இருக்கிற, நீ அலையமா இருக்கலாம், இருக்கலாம், இருக்கலாமா?
உயர்ந்த
அதை வெறுக்கலாமா?
வர முடியாதுடா, வர முடியாதுடா, முடியாதுடா.
வர
சலோமியா சுண்ட கஞ்சி சோறுடா, வர ஸ்டைல பாருடா. சலோமியா கஞ்சி சோறுடா பாருடா, வர ஸ்டைல பாருடா. விரலோ நெத்திலி மீன், விரலோ நெத்திலி மீன், கண்ணு காரப்பொடி. ஹே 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 நெத்திலி மீன்
ஐயோ துடிக்குதே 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 துடிக்குதே.
சலோமியா
எந்த கூட உலகத்துல அத்தனை நாளைக்கு. ஐயோ அம்மா,
சிரிப்புக்காரி மம்மா
அம்மா, அம்மா,
உமியா.
அம்மா, அம்மா, ஐயோ விடுறாடா.
என்னடா வச்சுக்கிற அந்த துணியில?
என்னடா
டேய், கொஞ்ச நேரத்துல அந்த துணி போட்டோன்னே வீரம் மொத்தம் எனக்கு வந்துட்டு இருக்குதுடா.
நான் வெளியே வந்து வச்சுக்க அது எனக்கு போகுது.
நீ என்ன பண்றியோ மொத்தமே நான் பண்ண ஆரம்பிச்சுக்கிறேன்.
எப்படி?
இப்ப என்ன பண்ண?
நான் என்ன பண்ணேன்? இது பண்ணேன்.
இன்னொன்று பண்ண போற.
தூக்கி தூக்கி அடிக்குது. இது லைட்டா அடிக்குது.
எது எப்படி
எந்த பாக்குறியா? அது பாரு எப்படி இப்படி பார்க்க மாட்டேங்குதா?
ஏய்
இப்படி அடிக்கணும்?
ஏய், எனக்கு வராதுடா, நான் இப்படிதான் அடிக்க முடியும். வர மாதிரி தான் நான் பண்ண முடியும். உனக்கு இது ஒன்னா
ஏய்
போடா
கொஞ்ச நேரத்துல வேற வந்துச்சு எனக்கு. எப்பா அந்த துணியே வேணாடாப்பா.
வர உனக்கு அடிக்காத படாத.
ஏய் கண்ணகி,
நீ ஏன் வந்துட்டா செய்கூலி சாதாரண போயிடலாம்.
கொஞ்ச நேரத்துல நேரம் அந்த பொண்ணை நான் கருப்பாயிச்சுட்டு இருப்பேன்.
டேய் விளங்க வர பிச்சு போடா.
இல்லம்மா, அவன் வீரம் எனக்கு வந்துடுச்சுமா. அவன் நேரம் ஓடி போட்டுருப்பான்.
ஆமா
ஓ, நீ வர உள்ள போயிட்டா, வெளியே இருந்திருந்தா
என்ன?
அவ்வளவுதான், நாரி நாரி விட்டுருவோம்.
ஏய் போய் தூங்குடா போடா.
போனா
டேய் சண்டாளா, என்ன தங்கமாடா இது பாவிடே.
நீ ஏன் வந்துட்டா செய்கூலி சாதாரண போயிடலாம்.
ஆனா நான் முடிச்சனா உங்க அம்மா எம்ம முடி.
டேய்
செய்கூலி எப்படி இருக்குமா?
சேதாரம் ரொம்ப ஹெவியா இருக்கும்.
நான் நாற்றம் தோட்டத்து மல்லிகையடா.
நாற்றம் தோட்டத்து மல்லிகை தாண்டி சும்மா கும்முன்னு மணக்கும்.
அட பாவிடே, இத பாருடா.
ஏய், மரத்தை வெட்டினா கட்டை சட்டை
துணி வெட்ட
அட போடா.
காதலிக்க தெரியலனா
வேணாம் போடா, என்னை விட்டு விடுடா துரோகி.
யா நானும் விடுறதுக்கு தான் கேட்கறேன். வாடியே ஒரே ஒரு முத்தடி.
வர முடியாது, முடியாதுடா.
ஐயா பிரேக.